ஒரு பதிமூணு ரூபாய்க்காவது கொஞ்சம் இது பேசுங்களேன் மேம்.
இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமா? ஆ?
ஐயோ, நாங்களே கொஞ்சம் சிரமத்தில் தான் மேம் இருக்கோம், என்ன பண்ணுறது?
இல்லப்பா, இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமான்னு நான் கேக்குறேன், சொல்லுங்க.
ம் ம்.
வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்தவருக்கு ஆதரவாக பரிந்துரை வழங்குவதற்காக மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக திருச்சி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கோபிஷேகபுரம் கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமார். இந்த விவகாரத்தில் தந்தை ரவிச்சந்திரன் இறப்பை அடுத்து வாரிசு சான்று கேட்டு விண்ணப்பம் செய்திருந்த தேவி என்பவர் மேற்படி விஓ அலுவலகத்தில் உதவியாளராக பணியாற்றும் பெண் ஊழியர் ஒருவரிடம் பேசிய ஆடியோ தற்போது வெளியாகியிருக்கிறது. அந்த ஆடியோவில் குடும்ப சூழல் காரணமாக அவ்வளவு தொகை கொடுக்க முடியாது என்கிறார் தேவி. ஆனாலும் கராராக கேட்ட பணத்தை கொடுத்தால்தான் காரியமாகும் என்பதாக பேசுகிறார் அந்த ஊழியர்.
ஹலோ.
ஹலோ.
ஆ மேம், நான் அந்த வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்களா மேம்? அவங்க தான் அப்பையிலேருந்தே ஃபோன் பண்ணுறேன், உங்கள் ஃபோன் பிஸியாகவே இருக்குது.
இல்லங்கம்மா, ஒரே பெரிய காரியம் இங்க பக்கத்து ஏரியால.
ஓ ஓ.
அது நைட்டு போயிட்டு ரெண்டரை மணிக்கு தான் வந்துட்டு இப்ப காலையில திரும்ப போயிட்டு வந்தேன்னா லேட் ஆயிடுச்சு.
சரிங்க மேம், சரிங்க மேம்.
அது போன் வீட்டுல இருந்தது.
ம் ம். மேம், நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசினேன் மேம்.
ஹலோ.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருபதாயிரம்லாம் முடியாது அப்படின்றாங்க மேம்.
சரி, நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் வந்து விஏஓ ஃபார்வர்ட் பண்ணி தந்துடுறேன்.
ம் ம்.
ஹலோ.
மேம், நான் வந்து ரவுண்டாக பத்தாயிரரூவா கொடுக்குறேன் மேம். அதுக்குள்ளே வேலையை முடிக்க முடியுங்களா?
ரொம்ப கம்மிப்பா, ரொம்ப கம்மி.
கொஞ்சம் பேசிட்டு என்னன்னு சொல்லுங்கள் மேம். ஏன்னா சுத்தமாக முடியல. இப்போ நெய்னாக்கு மட்டும் அப்ளை பண்ண மாட்டேன். நாளைக்கு எங்கள் பாட்டிக்கும் பண்ணணும், அதுக்கும் இது பண்ணணும்.
புரியுது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ரொம்ப கம்மி. இவ்வளவுக்கு வந்து சரிப்பட்டு வர மாட்டாங்க. நான் வேணா சார்ட்ட சொல்லி ஒரு அஞ்சு ரூபா வேணா குறைச்சு பதினஞ்சு ரூபாயா வேணா வாங்கி தரேன், வாங்கி தாங்க.
கொஞ்சம் பா ம் ம்.
நான் வந்து இது வந்து அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கல, நானா உங்கள்ட்ட சொல்றேன்.
அது ரைட்டு தான் மேம். எனக்கு கொஞ்சம் பேசிட்டு என்னன்னு சொல்லுங்கள் மேம். கேட்டுட்டு.
இல்ல, அதான் சொல்றேன்ல நான், இது ரொம்ப கம்மி. ஏன்னா இருபது வருஷத்துக்கு வந்து பத்து ரூபா கொடுக்கறது வந்து சரிப்பட்டு வராது, சரிங்களா?
ம்.
இல்லாட்டி நீங்களே வந்து டைரக்டா விஓட்ட பேசுறதாலும் பேசுங்க, நோ ப்ராப்ளம்.
சரி, நீங்கள் என்னன்னு பேசிட்டு எனக்கு சொல்லுங்கள் மேம். நான் அதுபடி வேணால் வந்து நான் பேசுகிறேன் அவர்கிட்ட.
இல்ல, இது ரொம்ப கம்மிம்மா. பதினஞ்சு ரூபான்னாலும் கொஞ்சம் ஓகேன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா?
ம் ம்.
என்னங்கிறது யோசனை பண்ணி சொல்லுங்க. நான் கூட அவர்கிட்ட கூட நான் பர்மிஷன் கேட்கல, நான் உங்கள்கிட்ட தான் நான் சொல்றேன். சார் இல்லாதவங்க சார் கொஞ்சம் வாங்கி கொடுங்க.
அது ரைட்டு தாங்க மேம்.
ஏன்னா எங்க சார் நினைச்சதுக்கு வாங்குறதுக்கு முடியும்.
ஆ ஆ.
அதனால அமௌண்ட் வந்து கம்மி பண்றது ரொம்ப கஷ்டம்.
சரி, நீங்கள் எனக்கு கேட்டுட்டு நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் மேம். நான் அதன்படி பார்த்துக்கிறேன். ரவு பத்தாயிரரூவாய்க்குள்ளே முடிக்கிற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்கள் மேம்.
சரிம்மா, சரி. நான் எதுக்கும் இன்னைக்கு ஒரு தடவை பேசுறேன். நான் ஒன்று ஒரு மணி நேரம் பர்மிஷன் போட்டிருக்கேன்.
சரிங்க மேம்.
அப்ப போயிட்டு தான் ஆபீஸ்ல சார்ட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்லணும், சரிங்களா?
சரி சரிங்க மேம். சரி, கேட்டுட்டு சொல்லுங்கள் மேம் எனக்கு.
சரிங்க.
ஆ.
யாரு?
ஆ நான் நான் தான் அந்த வாரிசு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணீங்களே, கேட்டிங்களா சார்ட்ட?
சொல்லுங்கப்பா. நான் கேட்டேன்ப்பா.
என்ன சொன்னார்?
அவர் பதினஞ்சு ரூபா தான் நிற்கிறாரு.
ஒரு பன்னெண்டு ரூபா.
ம் இது பண விஷயம் ஃபோனில் தயவு செய்து பேசாதீங்க என்கிட்ட,
ம் ம்
சரிங்களா? நான் இப்போ சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட பேசுனாலும் வந்து பேசிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஹலோ.
ஆ சொல்லுங்கள் மேம்.
ம் நீங்கள் தான் சொல்லணும்.
ஒரு ஒரு பதிமூணு ரூபாய்க்காவது கொண்டு இது பேசுகிறீங்க மேம்.
இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமா? ஆ
ஐயோ, நாங்களே கொஞ்சம் சிரமத்தில் தான் மேம் இருக்கோம், என்ன பண்ணுறது?
இல்லைப்பா, இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமான்னு நான் கேட்குறேன், சொல்லுங்கள்.
ம் ம் சரி மேம், நான் வந்துட்டு சொல்கிறேன் நான் என்ன ஏதுன்ட்டு.
நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். இப்போ நான் மூணு பேப்பர் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன், நாலாவது உங்களோட தான் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நான் விசாரிச்சுட்டு வந்துடுவேன் உங்கள் பேப்பரு, சரிங்களா?
சரி சரி மேம், நான் சொல்கிறேங்க மேம். நான் இப்போ உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
இப்போ நான் விஸ் ஆ சரி.
ஆ சரி.